ஓம் நம சிவாய. ஆக்ஞா சக்கரேஸ்வரி பஞ்சமி ரூபிணி அன்னை வராகின் பாதத்தை தொட்டு வணங்கி எனது ஆசான் திருக்கொங்கண நாயனாருக்கு இந்த காணொலியை சமர்ப்பணம் செய்து உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சிவ சித்த சொந்தங்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்து, மேலும் எனது அண்ணார் கும்பகோணம் கணேசன் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து இன்னைக்கு காணொலிக்குள்ளார போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு காணொலி, இது ஒரு சின்ன காணொலி தான். இதை பற்றி வந்து நான் பெருசாக பேசணும்னு தான் நினச்சேன். இருந்தாலும் கூட இது வந்து ஒரு அனுபவ முறை தான். அனுபவ முறைங்கிறது என்ன என்னத்தை சொல்கிறது, நம்ம அனுபவ முறைன்னா நம்ம எதையும் கண்டுபிடிக்க முடியாது. எல்லாத்தையும் வந்து நம்ம தாத்தாக்கள் வந்து செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்க. என்ன சொல்லலாமோ அவங்க செஞ்சு வச்சது நமக்கு தெரியாமல் இருந்திருக்கோ அதை நம்ம மாற்றி செஞ்சுட்டு இது அனுபவ முறைன்னு வேணா சொல்லிக்கலாம், அவ்வளோதான் இருக்கலாம். மற்றபடி வந்து எல்லா விஷயங்களையும் அவங்களே வந்து ஏற்கனவே செஞ்சவங்க தான். இந்த வகையில் வந்து இன்னைக்கு நான் எடுத்திருக்கிற தலைப்பு வந்து அன்னபேதி வைப்பு. ஏன் இந்த அன்னபேதி வைப்பு? இது அன்னபேதி தான் கடையில் கிடைக்குதே வாங்கிக்கலாமே அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி. அதனால தான் இந்த அன்னபேதி வைப்பு முறையை உங்களுக்கு நான் தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக இந்த காணொலியை கொண்டு வந்திருக்கேன். விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அன்னபேதி வந்து இப்போ எங்கள் ஊரில் வந்து இப்போ கும்பகோணம் ஏரியாவில் வந்து இரநூத்தி நாற்பது இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு ஒரு கிலோவே கிடைக்குது. அப்போது இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு ஒரு கிலோ கிடைக்குதுன்னா இந்த வைப்பு முறையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் திராவகம்லாம் வருது. ஆனால் இப்போ இந்த திராவகத்தினுடைய செலவு இதை வைப்பு வச்சு இது எப்படி சொல்றதுன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய கூலி அப்படி இப்படின்னு சொல்ல கூட்டி கழிச்சு பார்த்தோம்னு சொன்னால் ஒரு இரநூத்தி நாற்பது ரூபா இரநூத்தி அறுபது ரூபாய்க்கு இந்த அன்னபேதியை வந்து விற்க முடியாது. இதை வந்து ஆங்கிலத்தில் வந்து ஃபெரா சல்பேட்டுன்னு சொல்றது. ஃபெரா சல்பேட்டில் இது வந்து ஒன்றாவது இடத்தை இடத்தை வந்து வகிக்கக்கூடியது. இப்போ இதுவே இது வந்து ஃபெரிக் த்ரீ சல்பேட், இதாவது ஃபெரா சல்பேட் ஃபெரிக் சல்பேட் ரெண்டுமே வந்து ஆங்கிலத்தில் சொல்லக்கூடியது தான். இதில் வந்து ஃபெரிக் சல்பேட் த்ரீ வருது. இதை வந்து அடுத்த காணொலியிலையோ அதுக்கு அடுத்தது வந்து ஏதோ ஒரு காணொலி நடுவுலையோ நான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதில் வந்து துருசு வரும், கந்தகமும் வரும். ஆனால் இதில் வேற எந்த ஒரு மறைப்பும் கிடையாது, இதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே வந்து ஜெயரசம் பதிவு போட்டீங்க, அதில் வந்து அன்னபேதி திராவகம்லாம் சொன்னீங்க. அன்னபேதி திராவகம் எங்களுக்கெல்லாம் இறக்க தெரியாது, நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லி நீங்கள்லாம் கேட்டதுக்காக உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த காணொலியை வந்து உங்களுக்கு நான் கொடுக்கணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால நான் கொடுக்குறேன். இந்த முறையில் நீங்கள் எடுக்கிற அன்னபேதி வந்து உங்களுக்கு வந்து சுத்தமானதாகவும் உங்கள் மனசுக்கு திருப்தியாகவும் சித்தர்கள் சொல்லி அதாவது என்ன வேலை செய்யும்னு சொல்லி சொன்னாங்களோ அந்த வேலையை செய்யறதுக்கு தகுதியான பொருளாகவும் இது இருக்கும். இதை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சல்பேட்டாக மாற்றி மட்டும்தான் காட்டியிருக்கேன். அதுவே வந்து ப்ராசஸ் இருக்குது. ஏன்னா இப்போது அதில் நான் துணியில் போட்டோ அல்லது வந்து நான் ஃபில்டர் பண்ணியோ எடுத்து காட்டல, போட்டேன் எடுத்தேன், இது மாறுதுங்கிற ஒரு விஷயத்துக்காக உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ப்ராக்டிக்கலாக இதை உங்களுக்கு நான் செஞ்சு காட்டியிருக்கேன். வாங்க வந்து நம்ம அந்த ப்ராக்டிக்கலை வந்து பார்த்துட்டு ஒரு ஒரு சில விஷயத்தை பேசிட்டு அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக.
இப்போ வந்து அந்த செய்முறையை பார்த்தீங்க. அது இது வந்து ரொம்ப கடினமான செய்முறை, ரொம்ப கஷ்டமான செய்முறையே இல்லை. உப்பு சாராயம்னு சொல்லக்கூடிய ஹெச்சிஎல், அந்த ஹெச்சிஎல்ல நீங்கள் இதை கொடுக்குறீங்க, அயத்தூளை கொடுக்குறீங்க. அயத்தூள் வந்து வேதி மாற்றம் அடைஞ்சு உங்களுக்கு வந்து சல்ஃபைடாக மாறுது. அதை வந்து ஃபெரிக் சல்ஃபைடுன்னு நம்ம சொல்கிறோம். நம்ம மட்டும் இல்லை, எல்லா விஞ்ஞானிகளாலையும் மற்ற நம்ம சித்தர்களால் வந்து இதை வந்து அன்னபேதின்ற பெயரால் இது வந்து அழைக்கப்பட்டுச்சு. இப்போ இதை வந்து இது நீங்கள் செந்தூரமாக பண்ணலாம், இதை பல வேலைகளுக்கு கொண்டு போகலாம். இதை வச்சு நீங்கள் திராவகம் வடிக்க முடியும். இதில் வந்து நிறைய வேலை இருக்குது. ஆனால் இதை வந்து சல்ஃபைடை மாற்றி காட்டணும். ஏன்னா கடையில் விற்கிற சல்ஃபைடு வந்து அவ்வளோ தரம் இல்லை. இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கீங்க, துருசெல்லாம் கடையில் விற்கிற துருசெல்லாம் நாங்கள் வாங்கி பயன்படுத்துகிறோம், அதெல்லாம் துருசெல்லாம் கரெக்டு தான், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு சில பொருட்களில் மாறுபாடு வரும். நம்ம எடுத்த பொருள் சரியான பொருளாக எடுக்க எடுத்திருக்குமான்றது நமக்கு தெரியணும். முதல்ல ஏதாவது ஒரு பொருளை தப்பாக எடுத்துட்டு அது வந்து நமக்கு வந்து அதை செய்முறை செய்யும்போது நமக்கு வந்து அது ஃபெயிலியர் ஆகும்போது நம்ம மனம் வந்து வேதனைப்படுது. எதனால தப்பு நடந்துச்சு, எந்த இடத்துல தப்பு நடந்துச்சுன்னு சொல்லி. ஏன்னா நீங்கள் வந்து அன்னபேதி கடையில் வாங்காதீங்க. இது மாதிரி வந்து வைப்பு வச்சுட்டு போவாங்க. இதில் வந்து எந்த ஒரு மறைப்பும் நான் வைக்கவே இல்லை, தெளிவாக தான் கொடுத்துருக்கேன். அதனால் இதை நீங்கள் செஞ்சு நீங்கள் எல்லாரும் பயனடையணும். இதில் நீங்கள் மருத்துவம் பண்ணலாம், இதில் எல்லாமே பண்ணலாம். அன்னபேதி கடையில் வாங்குற அன்னபேதி வச்சு நீங்கள் என்னென்னலாம் பண்ணீங்களோ அதெல்லாம் இதையும் வச்சு பண்ண முடியும். ஆனால் அதை விட இது வந்து பெஸ்ட் குவாலிட்டியாகவும் ஒரு தரமான பொருளாகவும் உங்களுக்கு இருக்குங்கிறத நான் இந்த இடத்துல தெரிவிக்கிறேன். மேலும் இதையே வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து கமர்ஷியல் கிரேடு, அதாவது ஒரு சாதாரண ஹெச்சிசியில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதே வந்து லேப் கண்டென்ட் இன்னும் கொஞ்சம் பர்சன்டேஜ் கூட இருக்கிற பொருளை யூஸ் பண்ணிருந்தா இன்னும் பச்சை கலரில் கண்ணாடி மாதிரி கிறிஸ்டல் கிறிஸ்டலாக எடுத்திருக்க முடியும். இருந்தாலும் கூட இதுக்கும் அதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இல்லை. இது கொஞ்சம் டைம் எடுக்கும், அது கொஞ்சம் உடனே வேலை நடக்கும், அவ்வளவுதான். அதனால எல்லாத்தையும் போட்டு ஒன்றா குழப்பிக்காதீங்க. இதில் நீங்கள் திராவகம் வடித்து நீங்கள் சரியாக கொண்டு போகும்போது அந்த ஜெயரசம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ஜெயரசத்துக்கு அகஸ்தியர் முறையில் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு வந்து இது கண்டிப்பாக தேவைப்படும். இதை நீங்கள் முறையாக எல்லாரும் செஞ்சு பயனடையணும்னு சொல்லி உங்கள் எல்லாரையும் நான் கேட்டுக்கிட்டு உலகெங்கிலும் இருக்கக்கூடிய சிவ சித்த சொந்தங்களுக்கு நன்றியை தெரிவித்து, மேலும் எனது அண்ணார் கணேசன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, அம்பாள் எனது ஆசான் இருவருக்கும் நன்றி தெரிவித்து அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். மேலும் வந்து இன்னொரு நற்செய்தியை இந்த இடத்துல நான் உங்களுக்கு நான் சொல்லணும்.
மாந்திரிக வீடியோக்கள்லாம் தொடர்ச்சியாக வெளியில் வர்றதுக்கு தயாராக இருக்குது. மிகப்பெரிய வீடியோக்களாக வரும். உங்களுடைய ஐயப்பாடுகளை நீக்கக்கூடிய அது ஒரு காணொலியாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் அமையும் அப்படிங்கிற ஒரு நற்செய்தியை இந்த இடத்துல நான் தெரிவிச்சுட்டு அனைவருக்கும் நன்றி தெரிவித்து அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.